நாலு நாலு எட்டு நாலு நாலு எட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு நாலு நாலு எட்டு நாலு நாலு எட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு ரிங்கா ரிங்கா ரோஸு ரிங்கா ரிங்கா ரோஸு சீமான் தாங்க மாசு சீமான் தாங்க மாசு எங்க அண்ணன் வருவா எங்க அண்ணன் வருவா அறிவுரைய தருவா அறிவுரைய தருவா எங்க அண்ணன் வருவா வருவா அறிவுரைய தருவா அறிவுரைய தருவா சின்ன பசங்க நாங்க சின்ன பசங்க நாங்க எங்களை நம்பி நீங்க வாங்க சின்ன பசங்க நாங்க சின்ன பசங்க நாங்க எங்களை நம்பி வாங்க எங்களை நம்பி வாங்க தம்பி தம்பி சந்துரு தம்பி தம்பி சந்துரு சீமான் கூட வந்துரு சீமான் கூட வந்துரு தம்பி தம்பி சந்துரு தம்பி தம்பி சந்துரு சீமான் கூட வந்துரு சீமான் கூட வந்துரு ஏலே தம்பி தீபக்கு ஏலே தம்பி தீபக்கு மைக்கு சின்னத்தில் அமுக்கு மைக்கு சின்னத்தில் அமுக்கு ரிங்கா ரிங்கா ரோஸ் ரிங்கா ரிங்கா ரோஸ் சீமான் தாங்க மாசு சீமான் தாங்க மாசு ஏலே தம்பி சந்துரு ஏலே தம்பி சந்துரு எங்க கூட வந்துரு எங்க கூட வந்துரு நாலு நாலு எட்டு நாலு நாலு எட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு ஓட்டுக்கு இல்ல துட்டு அஞ்சு அஞ்சாம் தேதி வாக்கா அஞ்சாம் தேதி வாக்கா புளிய மரத்து பொந்துக்குள்ள தூங்குது பார் மைனா தூங்குது பார் மைனா மைக்கு செஞ்சு ஓட்டி போட ஓடி வாங்க நைனா ஓடி வாங்க நைனா புளிய மரத்து பொந்துக்குள்ள ரிங்கா ரிங்கா ரோஸ் மைக்கு இப்ப மாசு தமிழ் தாய் வாழ்க பிரபாகரன் வாழ்க தமிழ் தாய் வாழ்க பிரபாகரன் வாழ்க முருகனுக்கு அரோகரா தமிழனுக்கு பிரபாகரா முருகனுக்கு அரோகரா தமிழனுக்கு பிரபாகரா கையில என்ன மிச்சரு மைக்கில கைய வச்சிரு.
மைக்கில கைய வச்சிரு. கையில என்ன மிச்சரு? கையில என்ன மிச்சரு? மைக்கில கைய வச்சிரு. மைக்கில கைய வச்சிரு. நாலு நாலு எட்டு, நாலு நாலு எட்டு, கொடுக்க மாட்டேன் துட்டு, கொடுக்க மாட்டேன் துட்டு. சீதா லட்சுமி அக்கா, சீதாலட்சுமி அக்கா, ஜெயிக்கிறது பக்கா, ஜெயிக்கிறது பக்கா. எங்க சீதா லட்சுமி அக்கா சீதாலட்சுமி அக்கா, ஜெயிக்கிறது பக்கா, ஜெயிக்கிறது பக்கா. ஈரோட்டு மஞ்ச, ஈரோட்டு மஞ்ச, ஜெயிச்சு போன எம்எல்ஏ, ஜெயிச்சு போன எம்எல்ஏ, இங்க என்ன செஞ்ச? இங்க என்ன செஞ்ச? ஊரெல்லாம் குப்பை, ஊரெல்லாம் குப்பை, அள்ளுறது எப்ப? அள்ளுறது எப்ப? ஊரெல்லாம் குப்பை, ஊரெல்லாம் குப்பை, அள்ளுறது எப்ப? அள்ளுறது எப்ப? ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, சொல்லுறத கேளு, சொல்லுறத கேளு. அண்ணே போற பைக்கு, அண்ணே போற பைக்கு, எங்க சின்ன மைக்கு? ஒன்னு ஒன்னு ரெண்டு, ஒன்னு ஒன்னு ரெண்டு, மைக்கு இப்ப ரெண்டு, மைக்கு இப்ப ரெண்டு. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நாம் தமிழர்.